அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் பாகம் 6, குடும்ப அமைப்பை சீரழிக்கும் கட்டுப்பாடற்ற உறவு சம்பந்தமான விஷயங்களை நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். குடும்ப அமைப்பையும் உறவையும் குடும்ப உறவையும் சீரழிக்கின்ற காரணங்களில் முதலாவதாக துறவரத்தை பற்றி கடந்த பதிவுகளில் நம்ம தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். அடுத்து குடும்ப அமைப்பை சீரழிக்கும் இரண்டாவது காரணம் ஃப்ரீ செக்ஸ் என்ற பெயரில் ஆணும் பெண்ணும் எப்படி வேண்டுமானாலும் சென்று கொள்ளலாம் என்கின்ற கட்டுப்பாடற்ற உறவு முறையும் ஒன்றாக இருக்கிறது. நான் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் போவேன், தினசரி ஒரு பெண்ணிடம் போய்விட்டு வருவேன், யாரும் அதை தடுக்கக்கூடாது என்று ஒரு ஆண் கூறுவதும், அதே போன்று ஒரு பெண் நானும் எப்படி வேண்டுமானாலும் எந்த ஆணோடும் போவேன், இது எங்களுக்குரிய உரிமை, எங்களது சுதந்திரம், எங்களது சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது, யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்று அவர்களும் கூறிக்கொண்டு தான் தோன்றித்தனமாக திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலம். இப்படி கணவன் மனைவி என்ற குடும்ப அமைப்பில்லாமல் உல்லாசமாக கட்டுப்பாடற்ற சுற்றி திரிவதாகும். இவனுக்கு மனைவி யார்? இவளுக்கு கணவன் யார்? கணவன் மனைவி என்ற குடும்ப அமைப்பு இல்லாவிட்டால் பிறக்கின்ற குழந்தைக்கு பொறுப்பு யார்? சிந்திக்கணுமா வேணாமா? எதை நோக்கி இந்த சமுதாயம் மனித இனம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த குழந்தையை வளர்ப்பது யார்? உறவு முறைகள் எப்படி வரும்? இதற்கெல்லாம் எந்த ஒரு விடையும் இவர்கள் கூறக்கூடிய இந்த சித்தாந்தத்தில் கிடைக்காது, அறவே கிடைக்காது. சமூகத்தில் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் வாழலாம் என்கின்ற சித்தாந்தமும் இன்றைய நவீன யுகத்தில் அதிகமாக பலரால் விதைக்கப்படுகிறது.
அதை ஒரு புரட்சியாகவும் பலர் நினைக்கின்றார்கள். பெரிய பெரிய அறிஞர்களும் நீதிபதிகளும் கூட கணவன் மனைவி எனும் குடும்ப அமைப்பு தேவையில்லை என்று கூறுகிறார்கள். எப்படிப்பட்ட காலம், என்னத்தை இவர்கள் படித்தார்கள் என்று நமக்கு புரியவில்லை. அதாவது கணவன் மனைவி என்பது போன்ற பொறுப்பை சுமக்காமல் மாதத்திற்கோ 6 மாதத்திற்கோ வாழ்ந்து பார்ப்போம், நன்றாக இருந்தால் தொடரலாம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடலாம் என்று கூறுகிறார்கள். இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், திருமணம் என்றால் பொறுப்பை சுமக்கிறோம் என்பதுதான். திருமணம் என்றால் பொறுப்பை சுமக்க வேண்டும். ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு சேர்கிறான், அதன் பிறகு அவளுக்கு வருகின்ற நல்லது கெட்டதை இவன் சுமக்க வேண்டும். இவனுக்கு ஏற்படும் நல்லது கெட்டதை அவள் சுமக்க வேண்டும். அவள் குழந்தையை சுமக்கும் போது இவன் அவளையும் சேர்த்து சுமக்கிறான், அவளது நலத்திற்காக உழைக்கிறான், பாடுபடுகிறான். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தியாகம் செய்கின்ற இப்படி ஒரு அழகிய குடும்பவியல் அமைப்பை நாசமாக்குகின்ற சித்தாந்தம்தான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தியாகம் செய்கிற இப்படி ஒரு அழகிய குடும்பவியல் அமைப்பை நாசமாக்குகின்ற சித்தாந்தம்தான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம். ஆண் பெண் விஷயத்தில் எந்த சட்டமும் இருக்கக்கூடாது என்று ஒரு நடிகை பேசி வழக்கெல்லாம் கூட போடப்பட்டு அதை தடுப்பதற்கு எந்த ஒரு சட்டமும் இல்லை என்று கூறி உச்ச நீதிமன்றம் அதை சரி காண்பதை பார்க்கிறோம். இப்படி ஒரு கேடுகெட்ட சட்டம் நமது நாட்டில் இருக்கிறது. ஒரு ஆண் தான் விரும்பிய எந்த ஒரு பெண்ணையும் இழுத்து கொண்டு எங்க வேணாலும் செல்லலாம். ஆனால் அந்த பெண்ணும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும், அவ்வளவுதான். இதில் ஒருவருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் அது பலாத்காரம், வன்புணர்வு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சட்டத்தை மக்கள் அனைவரும் புறக்கணிப்பதிலிருந்தே இது கேடுகெட்ட சட்டம் என்று நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். சில கேடுகெட்ட இழிந்தவர்கள் தவறு செய்வதை நியாயப்படுத்துவதற்காக நமது நாட்டில் இந்த சுதந்திரம் பயன்பட்டு வருகிறது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி நாட்டில் உள்ள அனைவரும் தவறான கட்டுப்பாடற்ற பாலியல் உறவை ஆரம்பித்தால் குடும்பம் என்கின்ற கட்டமைப்பு காணாமல் போய்விடும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கட்டுப்பாடற்ற உடலுறவு முறையில் அதிக பாதிக்கப்படுவது யார்? பெண்கள் தான். கொஞ்ச நேரம் தவறான சுகம் அனுபவிப்பதற்காக இதை சரி கண்டால் அதன் பிறகு உருவாகின்ற குழந்தையை சுமைப்பது யார்? அந்த பெண்ணு தானே.
அதன் பிறகு அந்த பொண்ணுக்கு எந்த நாதியும் இருக்காது. ஏன், பெற்றெடுத்த தாய் தகப்பனோ கூட பிறந்த சகோதர சகோதரி கூட உதவ மாட்டார். அவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இருக்காது. அவர்கள் தங்கள் கையை கொண்டுதான் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதையும் இது போன்ற சிந்திக்கக்கூடிய பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பெண்களின் பலவீனத்தை கவனித்துத்தான் குடும்ப அமைப்பை உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த இஸ்லாம் எனும் மார்க்கத்தில். எனவே பெண்கள் இதை விரும்பி ஆதரிப்பது தவறான போக்கு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உடலில் இளமையும் முறுக்கும் இருக்கும்போது இந்த கட்டுப்பாடற்ற உறவின் கேடு தெரியாது. ஆனால் ஒரு நேரம் வரும், கண்டிப்பாக வரும். அல்லாஹ் ஒரு நரம்பை பிடித்து இழுப்பான். முதுமையை அனைவரும் அடைவதை போன்று பெண்களும் அடைவார்கள். இரத்த ஓட்டம் சேர்ந்து சோர்ந்து போய்விடும் பெண்கள் தங்கள் உடல் அழகை மட்டும் மூலதனமாக வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் வாழ முடியாது. 40 வயதை கடந்து விட்டால் அவள் தன்னுடைய அழகை இழக்க தொடங்கி விடுவாள். அந்த நேரத்தில் இதனால் ஏற்பட்ட விளைவுகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் பாரதூரமான கஷ்டப்படுகின்ற சூழ்நிலை அவளுக்கு ஏற்பட்டுவிடும். இதில் ஏற்படுகின்ற இன்னொரு விளைவு இன்றைய நவீன காலத்தில் பரவலாக பேசப்படுகின்ற எய்ட்ஸ் என்னும் ஒரு கொடிய நோய். HIV என்ற வைரஸ் ஒருவரை தாக்கினால் 2 அல்லது 3 அல்லது 10 வருடங்கள் எய்ட்ஸ் நோயை உண்டாக்கிவிடும். அதாவது இந்த வைரஸ் ஒருவரது உடலில் புகுந்துவிட்டால் அவரது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை ஒன்றும் இல்லாமல் சுத்தமாக ஒழித்துவிடும். அல்லாஹ் மனிதனின் உடலிலேயே எல்லா நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தியையும் படைத்து வைத்திருக்கிறான். ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற நோய்களுக்கு மருந்து சாப்பிடாமல் இருந்தாலும் குணமாகி விடுகிறது என்றால் அதற்கு காரணம் நமது உடலில் உள்ள எதிர்ப்பு சக்தி தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது போன்ற தீயவர்களுடைய பிரச்சாரத்தை கேட்டு நல்வழியில் வளர்ந்தவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த சித்தாந்தம் யாருக்கு நல்லது, நன்மை பயக்கும், யாருக்கு கேடு விளைவிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இதை அறியாமல் செயல்படுகின்ற அதுபோன்ற மக்களுக்கு உங்களுடைய பணியாக அதுபோன்ற அழிவிலிருந்து அந்த பெண்களை அதிகமாக பாதுகாக்க வேண்டும், ஆண்களையும் பாதுகாக்க வேண்டும். அதுக்குரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது.
அறியாதவர்கள் அவர்கள் மூளை செலவு செய்யப்படுகிறார்கள். சரியான முறையில் அவர்களுடைய தாய் தந்தை அவர்களை பேணி வளர்க்கவில்லை. அதான் அதோடைய காரணம். தாயும் தகப்பனும் வேலைக்கு போயிடுவாங்க, அந்த குழந்தைய கொண்டு போய் எங்கேயாவது ஹாஸ்டல்லையோ ஸ்கூல்லையோ விட்டுருவாங்க. அவர்களுக்கு அறிவேன்ற அந்த பாசமும் பண்பும் யாரும் தெளிவாக சொல்லிக் கொடுப்பா? இந்த மாதிரி வளர்க்கப்பட்ட அந்த பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிலைகளை நோக்கி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எதிர்வரும் நம்மளுடைய சமுதாயத்தை தெளிவான சிந்திக்கக்கூடிய மக்களாக நாம் விட்டு செல்ல வேண்டும். அதற்கு உங்களான பண்பளிப்பை, அன்பு, உங்களுடைய பங்களிப்பை தவறாமல் செய்து அது போன்ற மக்களை பாதுகாப்பதற்கு, இது மாதிரி மூளையற்று மூளை வறண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒவ்வொருத்தரும் பக்கத்தில் உங்களுக்கு தெரியும், அவர்களை அப்படியே விட்டு விடாதீர்கள். அவர்களுக்கு சரியான போதனைகளை எடுத்து சொல்லி அவர்களை இது போன்ற கொடுமையான நிலையிலிருந்து பாதுகாத்து ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். தொடர்ச்சியாக பார்த்து வாருங்க, இன்னும் ஏராளமான செய்திகள் இதில் அடங்கியிருக்கின்றன. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.